உலக நடப்புகள் உங்கள் உள்ளங்கைகளில். www.newsbar.lk.
විශේෂයෙන්ම අපි අද මුදල් අමාත්‍යාංශ පිළිබඳවත්, ඒ වගේම පරිපූරක ඇස්තමේන්තුවක් පිළිබඳවත්, ඒ වගේම මහජන ආරක්ෂක පනත යටතේ හදිසි නීති පැනවීම පිළිබඳවත්
வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமான அதே சமயம் ரொம்ப மனதை தொடக்கூடிய ஒரு விஷயத்த அலச போறோம்.
ஆமா.
රෙගුලාසි මෙම පාර්ලිමේන්තුවේ සම්මත කර ගැනීම සඳහා ඉදිරිපත් කරලා තිබෙනවා.
இலங்கையோட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா பார்லிமெண்ட்ல பேசின ஒரு உரை, அதோட சில பகுதிகள் நம்ம கிட்ட இருக்கு.
ඉතින් මම කල්පනා කරනවා මේ විෂයන් පිළිබඳවට වඩා අද වැඩිපුර අවධානයට යොමු වී තිබෙන්නේ මේ ගංවතුර ව්‍යසනය පිළිබඳ තමයි සමාජ වැඩිම අවධානය සහ කතා
இந்த உரையை நாம பார்க்கறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. ஒரு பெரிய தேசிய பேரிடர் நடக்கும்போது ஒரு சமூகம் எப்படி ரெண்டு விதமா நடந்துக்குதுன்னு இது காட்டுது.
ரெண்டு விதமா நீங்க சொல்றது?
බහට වගේම අපි අවධානය ලක් යුතු ක්ෂේත්‍රය බවට පත් වෙලා තිබෙනවා.
அதாவது ஒரு பக்கம் பார்த்தா வார்த்தையால சொல்ல முடியாத அளவுக்கு வலி, துயரம்.
අපි දන්නවා අපේ රට බොහෝ අවස්ථාවල
இன்னொரு பக்கம் அதே சமயத்துல வெளிப்படுற அந்த அசைக்க முடியாத மனிதாபிமானம்.
கரெக்ட்.
මෙවැනි ව්‍යසනයන්ට මුහුණ දීලා තිබෙනවා.
அவர் உரைய ஆரம்பிக்கிறதே அப்படிதானே, கண்ணீரால் கூட சொல்ல முடியாத வேதனையை இலங்கையர்கள் அனுபவித்து வருகின்றனர் அப்படிங்கிற ஒரு வரியோட.
සමහර විට වෙරළ තීරය ආසන්නව මේ ව්‍යසනය ඇති වුණාම කඳුකරේ ජීවත් වෙන ජනතාව සහ අනිත්
ஆமா, அந்த ஒரு வரியே போதும், அந்த வலியோட ஆழம் அதுல தெரியுது.
சரி, அப்போ அந்த வலிய பத்தி முதல்ல பேசுவோம்.
ප්‍රදේශවල ජනතාව ඒ පිළිබඳ කම්පනයට පත් වෙනවා.
இது வெறும் உயிரிழப்பு சம்பந்தப்பட்ட வலி இல்லைன்னு அவர் சொல்றாரு.
සමහර වෙලාවට මධ්‍ය කඳුකරේ මේ ව්‍යසනය සිදු වුණාම අනෙක් පළාත්වල ජනතාව කම්පනයට පත් වෙනවා.
உண்மைதான். இது வெறும் நம்பர்ஸ், அதாவது புள்ளி விவரங்கள் பத்தினது இல்ல, அதுக்குள்ள இருக்கிற அந்த ஆழமான வேதனையை பத்தி பேசுறாரு.
හැබැයි මේ වෙලාවේ සිදු වී තිබෙන දේ තමයි
அதுலயும் குறிப்பா ஒரு விஷயத்த சொல்றாரு இல்லையா?
ஆமா, ரொம்ப முக்கியமான ஒரு உளவியல் ரீதியான பாயிண்ட் அது.
දිස්ත්‍රික් කීපයක් හැරුණකොට අනෙක් සියලු දිස්ත්‍රික්වලම
இறந்தவங்களோட குடும்பத்தோட துயரத்தை விட காணாம போனவங்களோட குடும்பத்தோட துயரம் ரொம்ப கொடியதுன்னு சொல்றாரு.
මේ කොටස් ප්‍රමාණ විශාල ප්‍රමාණයක්
அது ஏன் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இப்ப பாருங்க, ஒருத்தர் இறந்துட்டாருன்னு தெரிஞ்சா அந்த துக்கத்துக்கு ஒரு முடிவு இருக்கு.
මෙම ව්‍යසනයට ගොදුරු වී තිබෙනවා. ඒ නිසා පුරවැසියන් ජනතාව තමන්ගේ කම්පනය
ஆனா காணாம போயிட்டா
என்னைக்காவது திரும்பி வருவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருந்துகிட்டே இருக்கும்.
තමන් තුළ සඟවගෙන මේ කාර්යයට මැදිහත් වෙමින් තිබෙනවා.
கரெக்ட். அந்த நம்பிக்கை கலந்த வலி இருக்கே, அது ஒவ்வொரு நாளும் அவங்கள கொல்லும்.
අපි දන්නවා මේ වෙලාවේදී
அந்த நிச்சயமற்ற தன்மை தான் ரொம்ப கொடுமையானது.
අපි අතර ජීවත් විය යුතු පිරිසක්
அதாலதான் அவர் இதை யுத்தத்தோட ஒப்பிடுறாரோ?
மிகச்சரியா சொன்னீங்க.
මේ ව්‍යසන නිසා අද අපිට අහිමි වෙලා.
அவர் என்ன சொல்றாருன்னா, இதனை நாங்கள் கடந்த கால யுத்தத்தின் போது அதிகமாக உணர்ந்திருக்கின்றோம் சொல்றாரு.
මේ වෙලාවෙත් අපි අතර හුස්ම ගත යුතු, මේ වෙලාවෙත් තමගේ ඥාතීන් තමගේ දරුවන් සමග සමීපව ලෙන්ගතුව ජීවත් විය යුතු පිරිසක් අද අපිට අහිමිව තිබෙනවා.
அப்போ இப்ப நடக்கிற இந்த பேரிடரை அந்த பழைய வரலாற்று வலியோட இணைக்கிறார். அதுதான் ஒரு தேசத்தோட கூட்டு நினைவு.
அதாவது இந்த வெள்ளங்கிறது ஒரு புது காயம் இல்ல, ஏற்கனவே இருந்த ஒரு பழைய காயத்தையே இது திரும்பவும் கீறி விடுது.
ඒ වගේම සමහර ගම්මාන පිටින් මේ ව්‍යසනයේ ගොදුරු බවට පත් වී තිබෙනවා.
ஆமா, அந்த வலி ஒரு தொடர்கதையா மாறுது.
සමහර පවුල් පිටින් මෙම ව්‍යසනයේ ගොදුරු බවට පත් වී තිබෙනවා.
இதுதான் அந்த உரையின் முதல் பகுதி நமக்கு காட்டுற அந்த இருண்ட பக்கம்.
ඒ නිසා මේ ව්‍යසනය අපේ රටේ මෑත කාලීන අපි දකින විශාලතම ව්‍යසනය.
இவ்ளோ பெரிய ஒரு துயரத்தை பத்தி பேசிட்டு இருக்கும் போதே அவர் பேச்சோட போக்கியே மாத்துறாரு. அந்த இருட்டுக்குள்ள ஒரு வெளிச்சத்தையும் காட்டுறாரு.
රටේ ජනතාවගේ හදවත්
அதுதான் இந்த உரையோட ஒரு சக்தி வாய்ந்த அம்சம்னு நான் நினைக்கிறேன்.
කම්පනයෙන් පිරලා තිබෙනවා.
இவ்வளவு கஷ்டத்துக்கு நடுவுலையும் இலங்கை மக்களோட மனிதாபிமானத்தோட உச்சத்தை பார்த்ததா சொல்றாரு.
ඔවුන්ගේ හැඟුම් කඳුළු වලින් ප්‍රකාශයට පත් කරගන්න බැරි තරමේ වේදනාභරිත වෙලා තිබෙනවා.
நெருக்கடியான நேரத்துல தான் ஒரு மனுஷனோட உண்மையான குணம் தெரியும்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா, அவர் சொல்ற உதாரணங்கள் எல்லாம் வெறும் செய்திகள் இல்ல, அது ஒரு தேசத்தோட ஆன்மா மாதிரி.
බොහෝ දෙනෙක් මිය ගොස් තිබෙනවා, සිරුරු හමු වී තිබෙනවා.
குறிப்பா அந்த சின்ன பசங்க விஷயம், அவங்க உண்டியல்ல சேர்த்து வச்ச காசு கொடுத்தாங்கன்னு சொல்றாரு.
සමහර පිරිසක් අපිට මිය ගොස් තිබෙනවා සිරුරු හොයාගන්න බැරි තරමේ අතුරුදහන් වීම ලබා දෙන්නේ.
ஆமா, யோசிச்சு பாருங்க, ஒரு குழந்தையோட உலகத்துல அந்த உண்டியல் காசு தான் அதோட பெரிய சொத்து.
මිනිසුන් අහිමි වීම,
அத மத்தவங்களுக்காக கொடுக்கறதுங்கிறது அது வெறும் பணம் இல்ல, அதுல அன்பு இருக்கு.
මිනිසුන් අතුරුදහන් වීම පිළිබඳව අපේ සමාජයට විශාල කම්පනයක් සහිත ඉතිහාසයක් තිබෙනවා.
அடுத்த உதாரணம் இன்னும் மனச தொடுற மாதிரி இருந்துச்சு. ஒரு அப்பா அவரோட தோட்டத்துல இருந்த ஒரே ஒரு வாழைக்குலைய நிவாரணமா கொடுக்க வந்திருக்காரு.
යුද්ධවලින්, ස්වභාවික
கடடா!
அவர்கிட்ட குடுக்கறதுக்கு அது மட்டும்தான் இருந்திருக்கலாம்.
ව්‍යසනවලින් මිනිසුන් අහිමි වුණු අතුරුදහන් වූ කම්පන සහිත
ஆனா தன்னாண்டு என்ன இருக்கோ அதை மனசார குடுக்கற அந்த குணம் இருக்கே,
அதுதான் ஒரு சமூகத்தோட உண்மையான பலம்.
ඉතිහාසයක් අපේ රට තුළ ලියවිලා තිබෙනවා.
அதனாலதான் ஜனாதிபதி அத அழித்துவிட முடியாத உறுதியான மனிதாபிமானம்னு சொல்றாரு.
අපි දන්නවා කෙනෙක්ගේ අහිමිවීම තමගේ ඥාතීන්ට, තමගේ මිතුරන්ට, ඒ සමාජයට කොච්චර කම්පනයක් ගෙනත් දෙනවද කියලා.
வெளிநாட்டுல இருக்கிறவங்க கூட ராத்திரி பகல் பார்க்காம உதவி பண்றாங்கன்னு சொல்றாரு.
தூரமா இருந்தாலும் மனசால எவ்வளோ பக்கத்துல இருக்காங்கன்னு தெரியுது.
අපි ආශ්‍රිත මිනිස්සු. කෙනෙක්ගේ අතුරුදහන් වීම
எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது அந்த ரத்த தானம் விஷயம்.
ஓ ஆமா, அரசாங்கம் ரத்தம் தேவைன்னு அறிவிச்ச உடனே கேட்ட அளவை விட பல மடங்கு அதிகமா மக்கள் வந்து ரத்தம் கொடுத்துருக்காங்க.
මොනතරම් කම්පනයක් ගෙනත් දෙනවද පිරිසකට. සාමාන්‍යයෙන් කෙනෙක් අතුරුදහන් වූාට පසුව තමන්ගේ දෙමව්පියෝ
யாரும் உங்களை கட்டாயப்படுத்தல.
இல்ல, என் சகோதரன் கஷ்டப்படுறான் அப்படிங்கிற அந்த ஒரே உணர்வு தான் இது அந்த சமுதாயத்துக்குள்ள இருக்கிற பிணைப்பை காட்டுது.
ඥාතීන් කිසිසේත්ම ඔහු මිය ගියා යැයි කියලා පිළිගන්න සූදානම් නැහැ.
இந்த சின்ன சின்ன விஷயங்களை கேட்கும்போது தான் அந்த புள்ளி விவரங்களுக்கு பின்னாடி இருக்கிற மனுஷங்க தெரியறாங்க.
අවුරුදු ගණනාවක් නැවත ඒවි නැවත ඒවි කියන බලාපොරොත්තුවෙන් ජීවත් වෙනවා.
ஒரு வாழைக்குல ஒரு பொருளா தெரியல, ஒருத்தரோட இதயத்தையே கொடுக்கற மாதிரி இருக்கு.
ඒක තමයි අතුරුදහන් වූ වේදනාව. දරුවා නම් දෙමව්පියෝ කල්පනා කරනවා කොතනක හරි තමන්ගේ ජීවිතේ බේරගෙන නැවත තමන්ගේ දෑස් ඉදිරිපිට
கண்டிப்பா இந்த மனிதாபிமானம் தான் அந்த தேசத்தை இவ்ளோ துயரத்துக்கு பிறகும் இன்னும் இயக்கிக்கிட்டு இருக்கு.
ஆனா இந்த ஒற்றுமை, மனிதாபிமானம்லாம் முழுமையான சித்திரம் தானா?
ඒවි කියලා. දෙමව්පියන් නම් අතුරුදහන් වී තිබෙන දරුවෝ කල්පනා කරනවා කුමක් හෝ හාස් කර්මයකින්
ஏன்னா பேச்சோட அடுத்த பகுதியில இதுக்குள்ள இருக்கிற ஒரு கருப்பு பக்கெட்டையும் அவர் காட்டுறாரு.
ஆமா, அதுதான் இந்த உரைய ரொம்ப யதார்த்தமானதா மாத்துது.
තමන්ගේ දෙමව්පියෝ තමන් ඉදිරියට වෙනත් ගෙනත් ඒවි කියලා.
ஒரு பக்கம் இவ்ளோ தியாகம் நடக்கும்போது,
දශක ගණනාවක්, වසර ගණනාවක් මේ අතුරුදහන් වූවන්ගේ
இன்னொரு பக்கம் சிலர் அதை கேலி பண்றாங்க.
கரெக்ட். குறிப்பா அந்த கலாவேவ சம்பவம்.
කම්පනයෙන් පුරවැසියන් ජීවත් වෙනවා.
அந்த சம்பவம் பத்தி சொல்லுங்களேன்.
පෞද්ගලික ගත්තොත් මටත් එහෙම අත්දැකීමක් තිබෙනවා.
அது ஒரு பெரிய சமூக பிளவை காட்டுற மாதிரி இருக்கு.
අතුරුදහන් වීම මොනතරම්
கலாவேவ பகுதியில வெள்ளத்துல ஒரு பஸ் அடிச்சிட்டு போகுது.
පවුලකට, ඥාතීන්ට, මිතුරන්ට කම්පනයක් ගෙනත් දෙනවා.
உள்ள மக்கள் மாட்டியிருக்காங்க. ராணுவமும் கடற்படையும் உயிரை பணயம் வச்சு அவங்கள காப்பாத்த போராடுறாங்க.
ඒ නිසා මේ මොහොතේදී තමන්ගේ ඥාතීන් මිතුරන්
களத்துல நிலைமை ரொம்ப மோசமா இருந்திருக்கும்.
ஆனா அதே நேரத்துல ஃபேஸ்புக்ல சிலர் இப்போ 1 மணி நேரம் ஆச்சு, இப்போ 2 மணி நேரம் ஆச்சுன்னு டைம் பார்த்து அந்த மீட்பு பணியை கிண்டல் பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
අහිමි වීමේ වේදනාව සහිතව කම්පණයෙන් ජීවත් වෙන පිරිසක් ඉන්නවා. තමන්ගේ දරුවන්, ඥාතීන් අතුරුදහන් වූ මේ වේදනාව මත දෑස් අල්වාගෙන
என்னது, அங்க உயிர் போராட்டம் நடந்துட்டு இருக்கு, இங்க இதெல்லாம் ஒரு விளையாட்டு மாதிரி விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்களா?
පස් ඇතුලේ පස් කුහර
இது வந்து ஒரு மனநிலை. ஆன்லைன்ல ஒரு திரைக்கு பின்னாடி இருந்துக்கா என்ன வேணாலும் பேசலான்னு ஒரு தைரியம்.
හාර හාර ජීවත් වෙන පිරිසක් ඉන්නවා.
அங்க களத்துல இருக்கிறவங்களோட கஷ்டம், அவங்களோட தியாகம் எதையும் உங்களுக்கு புரியலையா?
මම හිතන රටක් හැටියට, සමාජයක් හැටියට අපි පළමු කොටම ඒ සියලු දෙනාට අපේ සංවේගය ප්‍රකාශයට පත් කළ යුතුයි.
அதுதான். தூரத்துல இருந்து விமர்சனம் பண்றது ரொம்ப சுலபம் இல்லையா?
මා ඔවුන්ට ආණ්ඩුවක් හැටියට අපේ සංවේගය ප්‍රකාශයට පත් කරනවා.
ஆனா அந்த வீரர்களின் தியாகத்தை விட தங்களோட விமர்சனம் தான் முக்கியம்னு நினைக்கிற மனநிலை தான் ரொம்ப ஆபத்தானது.
ඒ වගේම
ஆனா கடைசியில கடற்படை வீரர்கள் எல்லாரையும் காப்பாத்திட்டாங்கன்னு அவர் சொல்றாரு.
අපි දන්නවා, මා මීට පෙරත් කිව්වා,
ஆமா, எல்லாரையும் ஒரு வீட்டு மொட்டை மாடியில ஏத்தி பத்திரமா மீட்டெடுத்தாங்க.
මේ කිසිවෙකුගේ ජීවිත අපිට ආපහු ලබා දෙන්න බෑ.
இது என்ன காட்டுதுன்னா, அர்த்தமில்லாத வார்த்தைகளை விட செயல் எவ்வளவு வலிமையானதுன்னு காட்டுது.
ඒක තමයි ඛේදනීය යථාර්ථය. අපිට ජීවිත ලබා දෙන්න.
இந்த முரண்பாடுகளை பார்க்கும்போது ஒரு கேள்வி வருது.
හැබැයි ආණ්ඩුවක් හැටියට, පුරවැසියන් හැටියට අපිට තිබෙන වගකීම මොකද්ද?
மக்களோட இந்த மனிதாபிமானம் மட்டும் ஒரு நாட்டை காப்பாத்திடுமா?
ඒ ජීවිතය ලබා දෙන්න වේදනාකාරී යථාර්ථය වුවත්
இதுக்கு மேல அரசாங்கத்தோட பங்கு என்னங்கிறதையும் அவர் பேசுறாரா?
ரொம்ப முக்கியமான கேள்வி.
අපේ අපේක්ෂාව බවට පත් විය යුතු වන්නේ ජීවත් වෙන අයට මේ තිබෙන රටට වඩා වඩාත් සුදුසු ගුණාංග වලින් පිරි
அதுதான் உரையின் அடுத்த கட்டம். மக்களோட மனிதாபிமானம் ஒரு பக்கம் இருந்தாலும் அரசாங்கத்தோட திட்டமிட்ட செயல்பாடு எவ்வளவு முக்கியம்னு அவர் வலியுறுத்துறாரு.
அதுக்குதான் அந்த மாவிலாறு அணை சம்பவத்தை உதாரணமா சொல்றாரு இல்லையா?
රාජ්‍යයක් නිර්මාණය කිරීම. ඒ නිසා අපේ ආණ්ඩුව අපි උපරිම ලෙස කැපවී තිබෙනවා.
ஆமா, அது ஒரு வெற்றிகரமான தடுப்பு நடவடிக்கை.
தடுப்பு நடவடிக்கையா?
අපේ රටේ ජනතාවට මෙවැනි ඉරණම් අත්වීම වැළැක්වීම සඳහා ක්‍රියාමාර්ග ගැනීමත් මීට වඩා හොඳ රාජ්‍යයක් නිර්මාණය කිරීම සඳහා
ஆமா, மாவிலாறு அணை உடைய போகுதுன்னு அதிகாலை 3 மணிக்கு தகவல் வருது. இது ஒரு பெரிய அபாய எச்சரிக்கை.
ஆயிரக்கணக்கான உயிர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம்.
උපරිම වෙහෙස මහන්සි වෙමින් කැප කරන්නට ලෑස්ති.
தகவல் வந்த உடனே அரசாங்கம் ஒரு நிமிஷம் கூட தாமதிக்கல.
ඒ අපි වෙත පවරාගත්තු වගකීමක් අත්හරින්න අත්හැර නොහැකි
ராணுவம், கடற்படை, போலீஸ் எல்லாத்தையும் உடனே களத்துல இறக்குறாங்க.
அவங்க போய் மீட்பு பணி செஞ்சாங்களா?
හෘදයාංගම බැඳීමක් කියලා මා කල්පනා කරනවා. ගරු සභාපතිතුමනි,
மீட்பு பணியை விட முக்கியமான ஒரு விஷயம், அவங்க ராத்திரியோட ராத்திரியா வீடு வீடா போய் தூங்கிட்டு இருந்த மக்களை எழுப்பி நிலைமைய சொல்லி வெளியேத்துறாங்க.
ඕනෑම ව්‍යසනයකදී දේපල මිනිස් ජීවිත උදුරා ගන්න පුළුවන්. හැබැයි අපිට එකක් පසක් කර තිබෙනවා.
அப்போ அது ஒரு திட்டமிட்ட வெளியேற்றம்.
ஆமா, அது மட்டும் இல்ல, அவங்கள எங்க கூட்டிட்டு போனோம்னு கூட ஒரு தெளிவான திட்டம் இருந்திருக்கு.
ලංකාවේ ජනතාව තුළ තිබෙන මනුස්සත්වය කිසිදු ව්‍යසනයකදී උදුරා ගන්න බැරි තරමේ ප්‍රබලතම ගුණාංගයක් බව
உயரமான இடத்துல இருந்த சேருவில்ல பௌத்த விகாரைக்கு எல்லாரையும் கொண்டு போய் தங்க வச்சிருக்காங்க.
அப்போ ஆபத்து வர்றதுக்கு முன்னாடியே ஒரு சமூகத்தையே பாதுகாப்பான இடத்துக்கு மாத்திட்டாங்க.
මෙම ව්‍යසනයේදීත් අපිට ඔප්පු කොට තිබෙනවා.
கரெக்ட். இது என்ன காட்டுதுன்னா, மக்களோட உதவியும் அரசாங்கத்தோட சரியான திட்டமிடலும் ஒன்னா சேரும்போது எவ்வளோ பெரிய பேரிடரையும் ஜெயிக்கலாம்னு காட்டுது.
මෙම ව්‍යසනයේදීත් අපිට ඔප්පු කොට තිබෙනවා. ඒ කුමක්ද? මේ මොහොතේදීත්
நீங்க சொல்றது புரியுது. உண்டியல் கொடுத்த அந்த குழந்தையோட அன்புங்கிறது இதயம் சம்பந்தப்பட்டது.
මාතර අය බදුල්ලට ගිහිල්ලා ඉන්නවා.
ஆமா.
ஆனா இந்த மாவிலாறு அணை சம்பவம்ங்கிறது மூளை சம்பந்தப்பட்டது, திட்டமிடல்.
ගාල්ලේ අය මහනුවර ගිහිල්ලා ඉන්නවා. කළුතර අය නුවරඑළිය ගිහිල්ලා ඉන්නවා.
சரியா சொன்னீங்க. ஒரு தேசத்தை காப்பாத்த இந்த ரெண்டுமே தேவைன்னு ஜனாதிபதி ரொம்ப தெளிவா சொல்றாரு.
හම්බන්තොට අය පුත්තලමට ගිහිල්ලා ඉන්නවා.
இந்த முழு உரையாடலையும் நாம திரும்பி பார்க்கும்போது ஒரு தேசத்தோட ரொம்ப சிக்கலான ஒரு சித்திரம் தெரியுது.
කවදාවත් තමන් ඇවිදපු නැති පාරක, අනාගතේ කවදාවත් තමන් ඇවිදින්න අපේක්ෂා නොකරන පාරක්
ஒரு பக்கம் தாங்க முடியாத வலி,
மறுபக்கம் உடைக்க முடியாத மனிதநேயம்.
ඔවුන් සුද්ධ කරමින් ඉන්නවා.
அதே சமயம் தியாகம் பண்றவங்களுக்கு நடுவுலயே அவங்கள கேலி பண்றவங்களும் இருக்காங்கங்கிற அந்த கசப்பான உண்மையையும் இந்த உரை மறைக்கல.
තමන් කවදාවත් නැවතුම් මධ්‍යස්ථානයක් ලෙස උපයෝගී කරගන්න ඉඩක් නොලැබෙන බස් නැවතුම් පොළක් සුද්ධ කරමින් ඉන්නවා.
அதுதான் ஒரு நேர்மையான பார்வை. பிரச்சனைய ஒத்துக்கிட்டாதானே அதுக்கு தீர்வு காண முடியும்.
තමන්ගේ ඥාතියෙක් නොවන, තමන්ගේ මිතුරෙක් නොවන පළමු වතාවට මුණ ගැසෙන පුරවැසියෙක්ගේ ගෙදර
கடைசியா பார்க்கும்போது இது வெறும் ஒரு அறிக்கை மாதிரி இல்ல, எதிர்காலத்துக்கு ஒரு வழிகாட்டி மாதிரி தோணுது.
கண்டிப்பா.
පිරිසිදු කරමින් ඉන්නවා.
இது ஒரு தேசத்தை கட்டமைக்கிற ஒரு கருவி.
ඔවුන්ගේ පානීය ජල අවශ්‍යතා සපුරන ලිං පිරිසිදු කරමින් තිබෙනවා.
பேரிடர், பிரிவினை எல்லாத்தையும் தாண்டி நம்ம கிட்ட இவ்ளோ மனிதாபிமானம் இருக்கு, இவ்ளோ வீரம் இருக்கு, நம்மால இத கடந்து வர முடியும்னு ஒரு நம்பிக்கையை விதைக்க அவர் முயற்சி பண்றாரு.
ගෙවල් පිරිසිදු කරමින් තිබෙනවා. අවතැන් කඳවුරේ ඉන්න පුරවැසියන් එක්ක තමන්ගේම
ஆமா, அதுதான் ஒரு தலைவரோட முக்கியமான கடமையா இருக்க முடியும்.
තමන් හා සමාන ලෙස උරෙන් උර ගැටි එම ජනතාවත් එක්ක දුක බෙදා ගනිමින් ඉන්නවා. ඒක තමයි මම හිතන්නේ අපේ රට තුල කුමන ව්‍යසනයකදීවත් උදුරා ගන්න බැරි මනුස්සත්වය මෙම ව්‍යසනයේදී අපිට ඔප්පු කරමින් තිබෙනවා.